அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் வரக்கூடிய திருக்கார்த்திகை தீப திருநாள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அப்பர் பிரான் தன்னுடைய பாடல்கள்ல விளக்க பற்றி இவ்வாறு சுட்டி காட்டுறாரு. விளக்கு ஏற்றுவதால நிறைய நன்மைகள் உண்டுன்னு சொல்றாங்க. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால செல்வ செழிப்பு ஏற்படும், திருமண காரியங்கள் கைகூடும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு நிறைய பலன்களை நம்ம சொல்லிட்டே போலாம். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமையன்று திருக்கார்த்திகை. மீண்டும் ஒரு முறை டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமையன்று திருக்கார்த்திகை தீபம். இந்த திருக்கார்த்திகை தீப நன்னாள்ல வீடு முழுவதும் விளக்கேற்றி மகாலட்சுமியின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.